அதிகாலை வேதவசனம் சங்கீதம் அதிகாரம் நூற்றி நாற்பத்தி ஐந்து பதினான்காவது வசனம். கர்த்தர் விழுகிற யாவரையும் தாங்கி மடங்கடிக்கப்பட்ட யாவரையும் தூக்கி விடுகிறார். ஆமேன், ஆமேன். நம்ம ஜெப வாழ்க்கையிலையும் விசுவாசத்துலேயும் நம்மளோட பங்கு குறையுது, என்னால் முடியல, ப்ரேயர் பண்ண முடியல அப்படின்னு ஏசப்பாட்ட ஒப்பு கொடுங்க. அவர் நம்மளை தாங்கி பிடிப்பார். விசுவாசத்தில் குறையுதா, என் கை கொடு மகளே அப்படின்னு சொல்லிட்டு அவர் தூக்கி விடுவார். பைபிள் வாசிக்க முடியலையா, ஆண்டவர்கிட்ட ப்ரேயர் சொல்லுங்க. சும்மா நார்மலாகவே சொன்னேன் நான், என்னால் இன்னைக்கு ப்ரேயர் பண்ண முடியல, என்னால் பைபிள் வாசிக்க முடியல, நான் என்ன பண்ணட்டும் அப்படின்னு கேட்டேன். என்னை உடனே தூக்கிட்டாரு கை கொடுத்து. டெய்லி பைபிள் படிச்சுட்ருக்கேன் நான். என்னை தாங்கி பிடிக்கிற தேவன், என்னை தூக்கி விடுகிற தேவனுக்கு கோடான கோடி ஸ்தோத்திரங்களும் நன்றிகளும். இதற்கு நானே சாட்சி. ஆமேன், ஆமேன்.